மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம விஜய்க்கு கொடுக்க போகிறாங்களாலே இந்த ஒரு ட்விஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே இந்த டைரக்டர் சார் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அடுத்த எபிசோடில் இந்த ரேணுகாவை வந்துட்டு நம்ம விஜய் சார் பார்த்து அதுவும் ஒரு மனநிலை கண்டிஷனில் வந்துட்டு பார்க்க போகிறாங்க. உண்மையிலே என்ன நடக்க போகுதுன்னு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மல்லியும் நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் இந்த ராஜேஸ்வரி அடியாட்களை விட்டு நம்ம மல்லியை கொல்ல வேண்டிய தருணத்தில் இந்த ரேணுகா வந்துட்டு எதிர்பார்க்காத சூழ்நிலையில், அதுவும் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம விஜய் கண் முன்னாடி வராங்க. விஜய் வந்துட்டு பார்த்து தான் வேந்து போயிட்டு நீ ரேணுகா தானே அப்படின்னு போயிட்டு நம்ம ரேணுகா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் நம்ம விஜய் பார்த்ததும் எல்லாமே மறந்துட்டு சுயநலவே இல்லாமல் எனக்கு மட்டும் பன்னு வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்கன்னு ரொம்பவே ஒரு அப்பாவியான நிலைமையில நம்ம ரேணுகா வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்க்கு வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியலைங்க. ஏன்னா ரேணுகா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மல்லியோட உயிருக்கு ஆபத்துன்னு தாங்க நம்ம மல்லியோட கழுத்தில் தாலி கட்டி இப்படி ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வாழ்கிறதுக்கு தொடங்கினாங்க. இப்படி ஒரு தருணத்தில் இந்த ரேணுகா திரும்ப வருவாளா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களா இந்த கதிரேசனும் இந்த நிஷாவும் நம்ம ரேணுகாவை என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு வேளை உண்மையிலேயே ஆக்சிடென்ட் ஆகிட்டு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, இல்லை இவங்க எல்லாமே சேர்ந்து திரும்ப ஒரு ட்ராமா பண்ண போகிறாங்களா அப்படின்னு தாங்க பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்க போது. நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக இந்த ரேணுகா வந்ததும் நம்ம விஜய் வந்துட்டு மல்லிக்கிட்ட எல்லா ஒரு உண்மையுமே சொல்லி நம்ம ரேணுகாவை காப்பாற்ற போகிறாங்களா, இல்லை ரேணுகா எங்கேயாச்சும் கெட்டு போட்டோம் அப்படின்னு இந்த ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையிலே வந்துட்டு விட்டு போக போகிறாங்களான்னு. ஆனால் அடுத்தபடியாக பார்த்தீங்களான்னா இந்த மல்லி வந்துட்டு இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரல நம்ம புருஷன் அப்படின்னு போய் பார்க்குற தருணத்தில் நம்ம விஜய் வந்துட்டு கையை பிடிச்சி இந்த ரேணுகாவோட கையில் காலில் விழுந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ரேணுகா இருந்துக்கிட்டு அவங்க விஜயோட பேரை வந்துட்டு டேட்டு குத்திருக்காங்க புருஷன். அந்த ஒரு நிலைமையில இப்படி இருக்கும்போது கன்ஃபார்மாக இவ தான் வந்துட்டு என்னுடைய ரேணுகா அப்படின்னு நம்ம விஜய் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அடுத்தபடியாக ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா நம்ம மல்லி கூடயும் சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமை, நம்ம ரேணுகா கூடயும் சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமை. நம்ம வெண்பை வந்துட்டு யார் அம்மான்னு கூப்பிட போகிறாங்க, ரேணுகாவா இல்லை மல்லியா அப்படின்னு தாங்க பயங்கர சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு இந்த கதிரேசன் நிஷாக்கு இந்த ரேணுகா உயிரோடு இருக்கிறது தெரியுமா தெரியாதா அப்படின்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தபடியே இவங்க எல்லாம் யாருமே எதிர்பார்க்காத சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம விஜய் வந்துட்டு இந்த ரேணுகாவை கூப்பிட்டுட்டு தனியாக போயிடணுங்க. ஏன்னா மல்லிக்கிட்ட எல்லா ஒரு உண்மையுமே சொல்லி அடுத்தபடியாக காப்பாற்றுற நிலைமைக்கு. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.